வீடு சுபிட்சமாகவும் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சதாகவும் மகிழ்ச்சி நிறைஞ்ச வீடாகவும் வருமானம் அதிகமாக இருக்கிற மாதிரியும் இருக்கணும் அப்படின்னா என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு நார்மலாகவே எல்லாருக்குமே தெரியும் இதை இதை செய்யணும், இதை இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னா அதுதான் கிடையாது. எதையுமே ஃபாலோ பண்ணாமல் நமக்கு வர கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் மற்றவர்கள் மேலே பழிய போடுறது. எனக்கு இவ்வளோ கஷ்டம், எனக்கு மட்டும் ஆண்டவன் ஏந்தா இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறானோ, இவ்வளோ கடனை கொடுக்குறானோ, எனக்கு எப்படி நான் முயற்சி பண்ணாலும் தோல்வியே தானே வருது, ஏன் என்னோடய பிஸ்னஸ் மட்டும் முன்னேற்றத்துக்கே வர்றதில்லை அப்படின்னு சில பேர் வந்து மனசுக்குள்ளே நினச்சி நினச்சி புழுங்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு எல்லாம் ரீசன் அப்படின்னா நம்ம சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வந்தாலே போதும். நம்ம லைஃப்பில் சின்ன சின்ன மாற்றங்கள் வேணும். அது என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கடவுள் வழிபாடு, எல்லாருமே கடவுளை வழிபடுறோம். ஆனால் கடவுளை வழிபடுற முறைன்னு இருக்கல்லவா? சில பேர் ஃபோட்டோஸ் வீட்டில் வச்சு வழிபடுவாங்க, சில பேர் கோயிலுக்கு போய் வழிபடுவாங்க. ஒவ்வொரு மதத்துக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடு முறையும் இருக்குது. ஆனால் அதுலேயும் வழிபடுற முறை அப்படின்னு இருக்குல்லவா? இந்த கடவுளுக்கு இந்த பூவை வந்து போட்டு வழிபட்டால் நன்மையை தரும், இந்த கடவுளை இந்த நாளுக்கு கும்பிட்டா நம்மளுக்கு வந்து நல்லதை கொடுக்கும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். இப்போ முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் அந்த செவ்வாய் ஓரையில் நம்ம வந்து நம்மளுடைய கடன்கள் எல்லாம் குறையணும் அப்படின்னா அந்த வழிபாட்டு முறையை கடைபிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கடன்கள்லாம் போயிடும். தெரியும் நமக்கு, ஆனால் செய்ய மாட்டோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான பூக்களை வந்து நம்ம வழிபாடு முறைக்கு பயன்படுத்துகிறோம். இது எதனால் எல்லா பூவுமே வந்து கடவுளுக்கு போடலாம், நம்ம வந்து கும்பிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான பூக்களை தான் நம்ம வந்து வச்சு கும்பிடணும். இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கும் வந்து எல்லா விதமான முறைகளும் நம்மளுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ நம்மளுக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும், ஒரு சிலருக்கு முல்லைப்பூ பிடிக்கும். இது மாதிரி ஒவ்வொருத்தரோட கேரக்டருக்கும் ஒவ்வொன்று மாறும். அந்த மாதிரி தான் இந்த கடவுளுக்கு இதை நாம் செலுத்தி வழிபாடு முறையை செய்தோம் அப்படின்னா கடன் அடையும், நோய் தீரும் அப்படின்னு ஒவ்வொரு விதமான பூக்களுக்கும் ஒவ்வொரு விதமான பரிகார முறைன்னு இருக்குது. நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நாம் கண்டிப்பாக அதை வச்சு நம்ம வழிபாடு முறை செஞ்சோம்னா நடக்கும். இப்போ வீட்லேயே நம்ம அம்மா கிட்ட ஏதாவது ஒரு பொருள் கேட்டோம் அப்படின்னா எப்போ போய் நம்ம கேட்போம்?
அம்மாவோட மனநிலைமையை பார்ப்போம். அம்மா சந்தோஷமாக இருக்கும்போது அம்மா இதை வாங்கி தரீங்களா அப்படின்னா அம்மா வந்து சரி வாங்கி தரேன் அப்படிம்பாங்க. அம்மாவே கோவத்தில் இருக்காங்க அப்படின்னா அப்போ போய் நம்ம சந்தோஷமாக கேட்டால் கூட அம்மா கோவத்தில் என்ன சொல்லுவாங்க, எனக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, நீ ஏதாவது சொல்லிட்டு இருக்காத அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி மனநிலை இருக்குது. அப்போது எந்தெந்த நேரத்தில் வழிபடணும், எந்தெந்த நாட்களில் எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சு அந்த வழிபாடுகளை வந்து நம்ம கடைப்பிடிச்சோம்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்துக்கு வரலாம். இன்னொன்று, அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம செய்கிற வேலைகள் அனைத்துமே வந்து வெற்றி அடையும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம பயன்படுத்தவே மாட்டோம். 7 மணிக்கு எந்திரிப்போம், எப்படியோ வேலை செய்வோம், இப்போ என்ன அப்படின்னு செய்வோம். அந்த மாதிரி இருக்கவே கூடாது. அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு எந்த வேலை செஞ்சாலும் அது வந்து ரொம்ப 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 வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நான் வந்து எங்கள் மாமா பொண்ணுக்கு ஒரு டைம் சொன்னேன், இந்த மாதிரி காலையில் எந்திரிச்சு படிச்சின்னா, அப்போ அவள் ஸ்கூல் போயிட்டு இருந்தா, படிச்சின்னா உனக்கு வந்து நல்லா மைண்டில் வந்து பதியும் பாப்பா, நீ வந்து சீக்கிரம் வந்து மனப்பாடம் பண்ணிக்கலாம், அப்போ உனக்கு வந்து எக்ஸாமுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. அதுக்கு அவள் என்ன பதில் சொன்னானா, அது இன்னும் நினச்சா எனக்கு சிரிக்கிறதா என்ன சொல்கிறதுனே தெரியல. என்ன மிட் நைட்லையா அப்படின்னு. அதிகாலை நேரங்கிறது அவங்களுக்கு மிட் நைட்டு. அப்போ காலம் எப்படி போகுதுன்னு பாருங்க. ஸோ காலையில் அதிகாலையில் நம்ம எந்திரிச்சோம் அப்படின்னா அந்த மைண்டு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம கடவுள் வழிபாடு செய்யலாம். தியானத்தில் உட்காந்து வழிபாடு செஞ்சோம்னா இன்னும் இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிகாலையில் அப்படியே எந்திரிச்சு நீங்கள் கைகால் மூஞ்சி கழுவிட்டு அப்படியே தியானத்தில் உட்காந்து கடவுளே நீதாம்மா எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அந்த ஆழ்ந்த தியானத்தில் மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லா இன்னல்கள்லேருந்தும் விடுதலை கிடைக்கும். நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துறதுங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். கண்ணை மூடி உட்காந்தாதான் நமக்கு வேற ஏதாவது ஞாபகங்கள் வரும். அப்போ தான் நம்ம யோசிப்போம், அட இன்னைக்கு அதை செய்யலாமா, ஐயோ இதை நான் சொல்ல மறந்துட்டேனே இவங்கக்கிட்ட அப்படின்னு. இல்லை நம்ம வந்து ஏதாவது கடன் பிரச்சனை, இல்லை ஏதாவது மன பிரச்சனை, ஏதாவது ஒன்று அப்போ தான் ஓடிட்டுருக்கோம். அந்த எண்ண அலைகளை வந்து ஒரே நேர்கோட்டில் செலுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக தியானம்தான் இதுக்கு முறையே. தியானத்தின் மூலியமாக நம்மளால் எதை வேணாலும் இருக்க முடியும். ஸோ அந்த மெடிடேஷன் அப்படிங்கிறது அதிகாலை நேரமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம 2 நேரம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம மனசு வந்து ஒரு நிலையாகும், பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நம்ம எந்த வேலையை செஞ்சாலும் அதில் தெள்ள தெளிவாக செய்ய முடியும்.
காரியங்களில் கண்ணு கருத்துமாக இருக்க முடியும். அடுத்தது நம்மளுடைய சமையலறை. சமையலறை அப்படிங்கிறது வீட்டோட முக்கியமான ஒரு இடம். இந்த சமையலறை சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் சில பேர் மட்டும்தான் அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. சில பேர் பண்ணுவாங்க, அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழைய மாதிரியே மாறிடும். அந்த மாதிரி இல்லாமல் சமையலறை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வருமானமும் அதிகமாகும், ஆரோக்கியமும் அதிகமாகும், நம்ம வீடும் சுபிட்சமாக இருக்கும், அவ்வளோ பணவரவு வரும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சமையலறையில் நம்ம வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே நம்மளுடைய பணவரவு அதிகரிக்கக்கூடிய செயல்கள் இருக்குது. சுத்தம், அந்த சுத்தமாக இருக்கிற இடத்துல ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ ஆரோக்கியமாக இருந்தோம்னா நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வராது. மன நிறைவோடு ஒரு சமையல் செய்யும்போது ஹோட்டலில் யாரும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க, சாப்பாடு சுவையாக இருக்கும் வீட்டில். ஸோ அந்த செலவு நம்மளுக்கு வராது. மிச்சமாகி அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் சாப்பிடுவோமா எடுத்து கொட்டுவோமா அப்படிங்கிற நிலமையும் வராது. ஸோ அந்த இதுவும் இருக்காது. நம்ம மனநிலைமை வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும், நம்ம வந்து வீட்டை நீட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நம்ம அந்த வேலைகளை செய்ய ஆரம்பிக்கணும். இதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது, பண வரவும் அதிகமாக இருக்கும். இன்னொன்று, படுக்கை அறை. படுக்கை அறை வந்து நம்ம தூங்குற இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நம்ம பெட்ரூம்குள்ளே தான் வந்து சில பேர் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யவே செய்யாதீங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் பெட்ரூம்குள்ளே வைக்கவே கூடாது. அந்த மிரர் வந்து நம்ம தூங்கும்போது அந்த மிரரை பார்த்துட்டு தூங்குறதோ இல்லை நம்மளோட வார்த்தைகள் வந்து அந்த மிரர் வழியாக வர்ற மாதிரி கேட்குற மாதிரியாகவும் இருக்கக்கூடாது. மிரர் வச்ச, அதாவது கண்ணாடி வச்ச பீரோ உங்கள் வீட்டில் இருக்குது, அதுவும் பெட்ரூமில் வச்சுருக்கீங்கன்னா நைட் தூங்கும்போது அதை க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி வச்சு தூங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா நைட்டு தூங்கும்போது எந்த விதமான வாக்குவாதங்களும் பெட்டில் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த மிரருக்கு வந்து அவ்வளோ பிரதிபலிக்கக்கூடிய சக்தி அதிகம். அப்போ அது நெகட்டிவ் எனர்ஜி வந்து நிறைஞ்சு வந்துடும். ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஈர்க்கிற மாதிரியான செயல்களை தான் நம்ம செய்யணும். அதேமாதிரி மெத்த விரிப்பு, தலகாணி உரை எல்லாமே வந்து சுத்தமாக இருக்கணும். நம்ம தூங்குற இடம் வந்து அவ்வளோ ஒரு நல்ல விதமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வேலையெல்லாம் செஞ்சுட்டு அலுப்பாக அந்த இடத்துல வந்து நம்ம தூங்குவோம். அந்த இடம் எப்படி இருக்கணும், நம்மளை அமைதிப்படுத்துகிறதாவும் ஆரோக்கியமாக தூங்குறதாவும் நம்மளுக்கு நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கணும். மனக்குழப்பங்கள் இல்லாமல் தூங்கணும், அதுதான் மெயின்.
இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பாத்ரூம். பாத்ரூம் வந்து எப்போவுமே க்ளீனாக வச்சுருங்க. எப்போ சுத்தமாக இருக்குதோ அது நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுக்கும். அசுத்தமாக இருக்கிற டாய்லெட்டுக்குள்ளே நம்மளாலேயே உள்ளே போக முடியாது. அப்போது நம்மளுடைய கடவுளின் அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்கும்? வீடு வந்து சுத்தபத்தமாக இருந்தால் தான் எப்போவுமே சுபிட்சமாக இருக்கும். நம்மளோட வாழ்க்கை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்மளால் நகர்ந்து போக முடியும். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ஹால். யார் வீட்டுக்கு வந்தாலும், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு யார் வந்தாலும் நம்ம கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிற இடம் ஹால் தான். ஸோ அந்த ஹால் வந்து நீட்டாக இருக்கணும். சோபா வந்து சோபாவில் கவர் போட்டிருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் நீட்டாக வச்சுருக்கணும். நம்ம அப்போ தான் துணி துவைச்சி போட்டு கொண்டு வந்து அந்த சோபா மேலே போட்டு வச்சுருப்போம். அவங்க வரும்போது தான் எடுத்து அங்கே வைக்கிறதா இங்கே வைக்கிறதான்னு யோசித்து அந்த பக்கம் வச்சுட்டு வாங்க வாங்க உட்காருங்க அப்படிம்போம். அந்த மாதிரியெல்லாம் வைக்கவே கூடாது. அதே மாதிரி வாசனை திரவியங்கள், அதாவது ஊதுபத்தி வைக்கிறது, அப்படி இல்லை அப்படின்னா சாம்பிராணி போடுறது. சாம்பிராணி புகை வீட்டுக்குள்ளே காட்டுறது அவ்வளோ ஒரு நன்மையை கொடுக்கும், பணவரவை அள்ளி கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு நல்லது நடக்கும். வீடு வந்து நறுமணத்தோடு இருக்கிறது அவ்வளோ நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி வெளியில் நம்ம வீட்டுக்கு வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வர்றோம் அப்படின்னா கண்டிப்பாக வெளியில் ஒரு மேட் போட்டிருக்கணும். அந்த மேட் போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த பாத விரிப்பு அங்கே வெளியில் நம்ம உள்ளே வரும்போது நம்ம அதில் கால் தொடச்சிட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னு நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் அங்கே வெளியவே போயிடும். உள்ளே வரும்போது அப்படியே பாசிட்டிவ் எனர்ஜியோடு வரலாம். ஏன்னா நம்ம காலில் இருக்க தூசி எல்லாமே நமக்கு அந்த வெளியோடு நம்ம இது பண்ணிட்டு வந்துடணும். அதே மாதிரி செருப்பு வந்து அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று நம்ம போட்டு வைக்கவே கூடாது. செப்பல்ஸ் எல்லாம் வந்து ஒன்று செப்பல் ஸ்டாண்டில் இருக்கணும், இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு பிளேஸ் கொடுத்து அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுருக்கணும். பெரியவங்க வீட்டுக்குள்ளே வரும்போது செப்பல் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருந்ததுன்னா கால் தடிக்கிட்டு விழற மாதிரி போயிடுவாங்க. அவங்களே சொல்லுவாங்க, இந்த மாதிரி போட்டு வச்சா எப்படி வந்து வீட்டில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவே கூடாது. அதே மாதிரி அந்த பாத விரிப்பு மேட்டு வந்து வீக்லி ஒன்ஸாவது துவைச்சி போட்டுருங்க. நல்லா நீட்டாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. அது ரொம்ப அழுக்காக டர்ட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து கெட்டதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிரும். நம்ம வீடு சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மனசு சுத்தமாகும். மனசு சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம நிறைய திங்கிங் பண்ண ஆரம்பிப்போம். நம்ம என்ன தொழில் பண்ணலாம், எப்படி வந்து முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற அந்த அபரிமிதமான யோசனைகளெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அது செல்வ செழிப்பை அதிகமாக்கும்.
மனசு நல்லா மனநிலைமை வந்து ரொம்ப தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நல்ல விஷயங்கள் தானே செய்வோம். அப்போ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எங்கே எப்படியெல்லாம் நமக்கு வரணுமோ கிடைக்கணுமோ அதெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். நம்ம வீட்டை கிராஸ் பண்ணி யாராவது போனாங்க அப்படின்னா அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் அவங்கள வந்து ஈர்க்கக்கூடியதாக இருக்கணும். அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே யாராவது வந்தாங்க அப்படின்னா அப்பா என்ன ஒரு நறுமணம், கோயிலுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதேன்னு அவங்க நினச்சாங்கன்னா அவங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே ஒன்றா சேர்ந்து நமக்கு இன்னுமே ப்ளஸ் பாயிண்ட்டு உருவாக்கி கொடுக்கும். ஆனால் உள்ளே வரும்போதே பேட் ஸ்மெல்லு இல்லை ஏதோ ஒரு நீட்னஸ் இல்லாமல் இருக்கிறது, அவங்க வந்தோடனே ச்சே என்ன இப்படி வீட்டை வச்சுருக்காங்க அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் சேர்ந்து ஃபுல்லாக நெகட்டிவாக மாறிடும். ஸோ நம்ம லைஃப்பில் ஒரு சின்ன சின்ன மாறுதல்களை கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீடு எப்போவுமே சுபிட்சமாக இருக்கும், நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம், நம்ம மனநிலைமையும் நல்ல விதமாக இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம லைஃப் ஸ்டைலை நம்ம வந்து மாற ஆரம்பிப்போம். தலைவிரி கோலத்தோடு இருக்கிறது, அழுக்கு உடைகளை உடுத்துறது, அழுக்கு துணிகளை வச்சுருக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் நல்ல விதமாக வாழ்வோம், ஆரோக்கியமாக இருப்போம், நல்ல மனசோடு நல்ல விதமாக வாழ்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சே ஆகணும். எப்போவுமே வந்து அழுக்கான ஆடைகளை வந்து உடுத்துறது ரொம்ப ரொம்ப தவறுதலான ஒரு விஷயம். அதே மாதிரி தலைவிரி கோலத்தோடு நம்ம இருக்கவே கூடாது. தலைவாரி பூச்சூடி நல்ல உடை அணிந்து இருப்பவளே உண்மையான இல்லத்தரசி. இப்போல்லாம் ஃபேஷனாக போயிடுச்சு தலைவிரி கோலத்தோடு இருக்கிறது. அப்படியெல்லாம் இருக்கவே வேண்டாம், நல்ல விதமாக இருக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை வந்து 1 week 2 week 1 month அப்படின்னு ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம லைஃப்பில் நடக்கிற சேஞ்சஸை நீங்களே வந்து பரிபூர்ணமாக நம்ப ஆரம்பிப்பீங்க. Thank you for watching.